ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanathi serial new promo என்னென்னு பார்க்கலாம். வேல் வீடு வாடகைக்காக போய் பார்த்துட்டு இருக்காங்க. பெயிண்ட் அடிக்கல, இன்னும் ஒன் வீக் ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. குமரன் வந்து, சார் பெயிண்ட் அடிக்கிறவங்க வரலன்னா என்ன, நான் நல்லா பெயிண்ட் அடிப்பேன், நான் இது வேலையாக கூட பண்ணியிருக்கேன், என்னை நம்பி விடுங்க சார், நான் ரெண்டே நல்லா கம்ப்ளீட்டாக பெயிண்ட் அடித்து கொடுத்துட்றேன், ஆளுங்களையும் நானே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் நிவின் வந்து சொல்கிறாங்க, எதுக்கு இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது, டேய் நான் கொடைக்கானலில் பண்ணியிருக்கல, நான் இதெல்லாம் பார்த்துப்பேன் விடுடா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. நிவின் வந்து பாதி பணத்தை அட்வான்ஸாக கொடுக்குறாங்க, மீதி பணம் நாங்கள் பால் காய்ச்சும் போது கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட குமரன் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேணாம், நானே கொடுக்குறேன் அப்படின்னா நிவின் வந்து கொடுக்குறாங்க. இல்லைப்பா பரவாயில்ல இருக்கட்டும், நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து சொல்கிறாங்க. வாடகையும் நான் கரெக்டாக கொடுத்துருவேன், நம்பி கொடுங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஓனர்கிட்ட கு கும குமரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறீங்கள்ல, அதிலே நான் பணத்தை கழிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு ஓனர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக கிளம்புறாங்க வீட்டுக்கு. அப்போது ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனாகவும் இருக்காங்க. இந்த விஜய் மட்டும் இது மாதிரி பண்ணாமல் இருந்திருந்தால் எல்லோரும் அங்கேயே சந்தோஷமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து யோசிக்கிறாங்க. விஜய் வந்து குமரன்கிட்ட பேசி ஆகணுன்றதுக்காக வழிமறித்து பேசுறதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் நிவின் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க காவேரியோட நிலைமையை பார்த்து. விஜய் வந்து ரொம்பவே நல்லவர், ஆனால் எதுக்காக கான்ட்ராக்ட் விஷயத்த இந்த யமுனா சொல்லும் போது எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இவங்க கூப்பிட்ட உடனே வந்தாங்கன்னு தெரியல. காவேரி வராமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும். விஜய் ரொம்பவே நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து யோசி.